بسم الله الرحمن الرحيم.
பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்வார்கள், யாருக்கு உலகத்தின் வளங்கள் வேண்டுமோ, பரக்கத்துகள் வேண்டுமோ, தட்டில்லா ரிஸ்க் வேண்டுமோ, அவர்கள் தினமும் குர்ஆனை திறந்து பார்க்க வேண்டும், ஓத வேண்டும். கண்டினியூவாக ரொட்டீனாக ஒரு நாளைக்கு இத்தனை பக்கங்கள், ஒரு நாளைக்கு இத்தனை ஜுசுகள் என்று தொடர்ந்து குர்ஆனை ஓதி முடிக்கிற வழக்கம் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கத்தின் வாசல்களை திறந்து விடுவான். குர்ஆனை வாசித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் நிறைய, குர்ஆனை வாசிக்காமலேயே மரணித்த முஸ்லிம்களும் நிறைய. நிறைய இபாதத்துகள் செய்கிறோம், தஹஜத்தில் குறையில்லை, மாதம் மூணு நாள் நோன்பில் குறையில்லை, வாரம் இரண்டு நாள் நோன்பில் குறையில்லை, தான தர்மத்தில் குறையில்லை, எல்லாம் சரி. குர்ஆன் பற்றிய கேள்வி கபரில் இருக்குமா இருக்காதா? நம்முடைய கொஸ்டின் அதுதான். குர்ஆனுக்கான பதிலை நாம் சொல்லியாக வேண்டுமா இல்லையா? யார் சூரத்துல் முல்கை தொடர்ந்து ஓதுவார்களோ அவர்களுக்கு கபருடைய வேதனை இருக்காது என்பதாக நாயகம் சொன்னார்கள். யார் தனது பிள்ளைகளை ஹாஃபிஸாக ஆக்குறார்களோ, பிள்ளைகளுடைய பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவதை பார்த்து அவங்களை அல்லாஹ் அலங்கரிப்பான், நல்ல ஆடைகள் கொடுப்பா, நல்ல கண்ணியப்படுத்துவான். யாருக்குங்க? ஹாஃபிஸ்களுக்கு இல்ல, ஹாஃபிஸை உருவாக்கிய பெற்றோர்களுக்கு. ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்கன்னா, எந்த காலத்துல வந்த நபி இவரு, ஏன் அல்லாஹ் இவ்வளவு கண்ணியம் கொடுக்கிறான் அப்படின்னு கேட்கும் பொழுது மலக்குகள் சொல்லுவார்களாம், இவர்கள் நபி அல்ல, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆனை மனனம் செய்தவர்களுடைய பெற்றோர்கள். ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய முபாரக்கான நாவில் இருந்து வெளியாகுமாம். அப்படி என்றால் ஹாஃபிஸ்களை அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்துவான்? யுகாலு லிசாஹிபில் குர்ஆன் இக்ரா வர்த்தகி வரத்தில் கமா குன்த துரத்திலு ஃபித் துன்யா. நீங்கள் உலகத்தில் எப்படி குர்ஆனை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்தீர்களோ ஹாஃபிஸ்களே, மஹ்ஷரில் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருங்கள். நீங்கள் எங்கு முடிக்கிறீர்களோ, சூரா ஃபாத்திஹால் ஆரம்பித்து ஒரு ஹாஃபிஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்று முடித்தால் அவ்வளவு உயர்ந்த தரஜாவில் அல்லாஹ் அவரை வைத்திருப்பான் என்பதாக எம்பெருமான் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குர்ஆனை தொட்டு பார்க்காத இஸ்லாமிய சமூகம் இருக்கிறது. குர்ஆன் வாசிப்பதில் நமக்கு கவனம் இருக்க வேண்டும். முதல் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நமது மரணம் வரை இன்றிலிருந்து தொடர்ந்து குர்ஆன் ஓதுகிற மேன் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.